மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியிலே தொடர்ந்து நாம் அண்மையிலே குடும்ப விளக்கு காவியத்தினுடைய கோலம் மிகுந்த காட்சிகளையும் எழில் மிகுந்த பண்பாட்டு கூறுகளையும் தமிழனின் உயர்ந்த மாண்பினையும் நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையிலே குடும்பத் தலைவி தங்கத்தினுடைய பெரும் பொறுப்புகளை நேற்றைய தினம் வரை நாம் பார்த்தோம். கணவனை பேணுதல், பிள்ளைகளை பேணுதல், பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்புதல், இப்படி பல்வேறு பணிகளை அடுக்கடுக்காக தொடர்ந்து ஓய்வில்லாமல் செய்து வருகிற குணவதியாக தங்கம் திகழ்கிறாள். பல்வேறு வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிற தங்கம் மாமனார் மாமியாரையும் பேணுவதற்கு தவறவில்லை. தங்கத்தினுடைய நாத்தனார், அதாவது தன் கணவருடைய சகோதரி வீட்டிற்கு, தன்னுடைய மகள் வீட்டிற்கு பெற்றவர்கள் சென்று வருகிறார்கள். தன் மகள் வீட்டிற்கு சென்று வருகிற பெற்றவர்கள் தானே தங்கத்தினுடைய மாமனார் மாமியார். பல்வேறு பணிகளுக்காக சென்றவர்கள் தன்னுடைய மகள் வீட்டிலே சிறிது காலத்தை கழித்துவிட்டு மகன் வீட்டிற்கு திரும்புகிறார்கள். அப்படி திரும்புகிற பொழுது ஏராளமான பொருட்களை அங்கிருந்து கொண்டு வருகிறார்கள். பொதுவாக தங்கம் கணவனை மட்டும் பேணுபவள் இல்லை, பிள்ளைகளை மட்டும் பராமரிக்கிற பண்புடையவள் இல்லை. மாமனார் மாமியாரையும் தன்னுடைய இரண்டாவது பெற்றோர்களாக நினைக்கிற ஒரு பெரும் பேர் உடையவளாக தங்கம் காப்பியத்திலே படைக்க பெற்றிருக்கிறாள். அன்பின் கழுதகையாக தங்கம் திகழ்கிறாள். அன்பின் வழியது உயிர்நிலை என்று வான்புகழ் வள்ளுவன் சொல்லுவாரே. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு என்று வள்ளுவம் பேசுகிறார். தன்னுடைய எலும்பு கூட பிறருக்காக என்று எண்ணுகிற ஒரு பெரும் குணம் படைத்தவர்களாக அன்புடையவர்கள் திகழ்வார்கள். அதனால் தான் இறைவனை வழிபடுகிற பொழுது கூட ஆழ்வார்கள் அன்பே தகழியாய் என்று சொன்னார்கள். அன்பே தகழியாய் ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியாய் நண்புருகி ஞானச் சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணர்க்கு ஞான தமிழ் புரிந்த நான் என்று ஆழ்வார்கள் பாடினார்கள். அன்பிற்குரிய பெருமக்களே, மாமியாரை கண்டு அல்லது மாமனாரை கண்டு நடுங்குகிற மருமகளாக தங்கம் இல்லை. மருமகளை நினைத்தாலே வெறுத்து ஒதுக்குகிற மாமனார் மாமியார்களுக்கு மத்தியில் மாமனார் மாமியார் விரும்பக்கூடிய பெண்ணாக தங்கம் திகழ்கிறாள்.
குடும்ப விளக்கிலே மருமகள் மாமனார் மாமியார் மேல் காட்டுகிற பரிவும், மாமனார் மாமியார் தங்கத்தின் மீது காட்டுகிற அன்பும் போற்றத்தக்கதாக திகழ்கிறது. மற்றவர்கள் பின்பற்றத்தக்க அன்பினை அவர்கள் செலுத்தி இருக்கிறார்கள் என்று நாம் இங்கே பார்க்க முடிகிறது. அந்த மாமனார் மாமியாருக்கு வேண்டிய கடமைகளை எல்லாம் செய்கிற, மருந்து கூட கொடுத்து உதவுகிற மருத்துவச்சியாக இதுல வருகிற குடும்ப தலைவி தங்கம் திகழ்கிறார். இப்படி தன்னுடைய மருமகள் போற்றத்தக்க புகழ்மிக்க குணம் படைத்திருக்கிற காரணத்தினால் பல்வேறு பொருள்களை வாங்கி வந்த வரலாற்றினை, வண்டியிலே ஏற்றி வந்த ஏற்றி வந்த பொருள்களை எல்லாம் பாவேந்தர் பாரதிதாசன் பட்டியலிடுகிறார். கொஞ்ச நாள் முன் வாங்கிட்ட கும்பகோணத்து கூசா, மஞ்சள் குங்குமம், கண்ணாடி, மை வைத்த தகரப்பெட்டி, செஞ்சாந்தின் சீசா, செம்பு, வெற்றிலை சீவல் பெட்டி, இஞ்சியின் மூட்டை ஒன்றே, எலுமிச்சை சிறிய கோணி, புதிய ஓர் தவளை நாலு, பொம்மைகள் இரும்பு பெட்டி, மிதியடி கட்டை, பிள்ளை விளையாட மரச் சாமான்கள், எதற்கும் ஒன்றுக்கு இரண்டாய் இருக்கட்டும் வீட்டில் என்று குதிரினில் இருக்கும் நெல்லை குத்திட மர குந்தாணி, தலையணை, மெத்தை, கட்டுச் சல்லடை, புது முறங்கள், எலிப்பொறி, தாழம் பாய்கள், இப்பக்கம் அகப்படாத இழுப்பெண்ணெய் கொடுவாய் கத்தி கொடுவாய் கத்தி, இட்டலி தட்டு குண்டான், கலப்படமில்லா நல்லெண்ணெய், கைத்தடி, செந்தாழம்பு என்று அவர்கள் வாங்கி வந்த பட்டியல் மிக நீண்ட பட்டியலாக பாவேந்தர் நமக்கு இங்கே தந்திருக்கிறார். மேலும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அவர்கள் பெற்று வந்த, அவர்கள் கொண்டு வந்த, அவர்கள் வண்டியிலே வந்து இறக்கிய பொருள்கள் மேலும் நீண்டு கொண்டே இருக்கின்றன. செம்மர முக்காலி, பச்சரிசி மாங்காய், விளக்குமாறு, பாதாள சரடு, சுருக்குப்பை, இப்படி பல பொருட்களை அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். அவர்கள் கொண்டு வந்த பொருள்கள் உண்மையிலேயே வீட்டிற்கு அன்றாட தேவைக்கு பயன்படுகிற பொருள்களாக இருப்பதனை நம்மால் உணர முடிகிறது. அதுல பாருங்க, தலையணையிலிருந்து மெத்தை கட்டு சல்லடையிலிருந்து புதிதாக முறங்கள், அதாவது புடைப்பதற்கு முறங்கள், எலிப்பொறி தாழம்பாய்கள், இழுப்பெண்ணெய் கொடுவாய் கத்தி, இட்டலி தட்டுக்குண்டான், கலப்படமில்லா நல்லெண்ணெய். அன்றைக்கு நல்லெண்ணெய் உடலிலே தேய்த்து குளிப்பதற்கும் பயன்பட்டிருக்கிறது, சாதத்தோடு உணவோடு சேர்த்து சாப்பிடுவதற்கும் அதை பயன்படுத்தி இருக்கிறார்கள். எனவே கலப்படமில்லாத நல்லெண்ணெய் என்று பாவேந்தர் பாரதிதாசன் பட்டியலிடுகிறார். அப்படி பல்வேறு பொருள்களை கொண்டு வந்து மகன் வீட்டிற்கு முன்னால் வண்டியிலே கொண்டு வந்து இறக்கி இருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் பார்த்துவிட்டு அதிசயிக்கின்றார் மருமகள். இவ்வளவு பொருட்களை பெற்று வந்திருக்கிறீர்களே, இவ்வளவு பொருள்களை அடக்கி இந்த வண்டி வந்திருக்கிறதே. அப்படி வண்டி வருகிற பொழுது மாமியார் அந்த வண்டிக்கு மேலே அமர்ந்திருக்கிறார். இந்த பொருள்களோடு, இத்தகைய பொருள்களோடு எப்படி மாமியார் வந்த வந்தார் என்ற சந்தேகம் மருமகளுக்கு ஏற்படுகிறது. அந்த சந்தேகத்தை மருமகள் எப்படி கேட்கின்றாள் என்பதனைத்தான் நாம் நாளைய தினம் பார்க்க இருக்கிறோம். அது மட்டுமல்ல, அந்த வண்டியை முன்னே அனுப்பிவிட்டு மாமனார் பின்னால் வாழைப்பழத்தார்களை கையிலே ஏந்தி கொண்டு நடந்து வந்திருக்கிறார். இதை பார்த்து மருமகள் மாமியார், அதாவது அத்தையை பார்த்து, எப்படி அத்தை நீங்கள் இந்த வண்டியிலே வந்தீர்கள் என்று கேட்பது ஒரு நகைச்சுவை பகுதி நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கிறோம். அதுபோல அத்தை என்ற மாமியார் மாமனார், அந்த தங்கத்தினுடைய மாமனார் நடந்து வந்ததனை ஊரே பார்த்து சிரித்தது. இவருக்கு இது தேவையா என்று அத்தை மாமனாரை பார்த்து சொன்ன அந்த நகைச்சுவை காட்சிகளை எல்லாம் நாளைய தினம் நாம் தோரணமாக பார்க்க இருக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பேராசிரியர் பாகை கண்ணதாசன்.